இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ராதிகா கோபி வீட்டில் இருந்து கிளம்பும் போது ஈஸ்வரியிடம் வந்து ஆசீர்வாதம் வாங்குகிறார். இதன் போது ஈஸ்வரி மனமுருகி, நீயும் மயுவும் வந்து நன்றாக இருக்கணும், மயு வந்து பெரிய பிள்ளையானால் அவளுடைய கல்யாணத்துக்கு எல்லாம் வந்து சொல்லி அனுப்பு, கட்டாயம் நான் வருவேன் என்று அவருக்கு வந்து சாரி ஒன்றையும் வந்து கிஃப்டாக கொடுக்கிறார். மயுவுக்கு வந்து பாக்கியாவும் வந்து உணவுப் பொருட்களை வந்து கொடுக்குமாறு கொடுக்கிறார். மேலும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு அக்காவா, மயுவுக்கு வந்து ஒரு பெரியம்மாவா நான் இங்கே வந்து எப்போயும் வந்து இருப்பேன் என்று சொல்ல, ராதிகா வந்து நீங்கள் எனக்கு நிறைய சப்போர்ட்டு பண்ணியிருக்கீங்க, அதுக்கு நான் வந்து என்ன செய்ய போகிறேன் என்று தெரியலை என்று எமோஷ்னலாக வந்து பேசுகிறார். அதன் பிறகு ராதிகா அனைவரிடமிருந்தும் விடை பெற்று செல்கிறார். இதனால் வந்து கோபி மனமுடைந்து ரூமுக்குள் செல்ல அங்கிருந்த ஈஸ்வரி, நான் வந்து நிறைய தப்பு பண்ணிட்டேன், கோபி உன்னை வந்து மரியாதை இல்லாமல் நடத்திய போதே நான் அவனை வந்து கண்டித்திருக்கணும், ஆனால் நானும் உன்னை வந்து மட்டம் தட்டி பேசிட்டேன், ராதிகா கூடவும் அவனை வந்து நிம்மதியாக வாழ விடலை, இப்போ வந்து என்னுடைய பையன் வந்து தனிமரமாக நிற்கிறான் என்று வருத்தப்பட்டு பேசுகிறார். இன்னொரு பக்கம் இனியா அவருடைய காதலருடன் வந்து கோஃபி ஷாப்பில் இருக்கிறார். இதன் போது அவரும் வந்து ராதிகாவை பற்றி வருத்தம் தெரிவிக்கிறார். மேலும் வந்து இனியாவின் காதலர் வந்து உங்களுடைய வீட்டில் என்னை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் என்ன செய்வது என்று கேட்க, கட்டாயம் உன்னை ஏற்றுக்கொள்வார்கள், நீ வந்து கலெக்டராக போகிறாய் தானே என நம்பிக்கை கொடுக்கிறார். இறுதியில் வந்து பாக்கியாவும் பார்க்க வந்து எழில் வருகிறார். மேலும் வந்து பாக்கியா புதிய ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க வந்து இருப்பதை பற்றி வந்து கேட்க, எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் வந்து சரி, பேப்பருக்கும் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து கொடுத்தாச்சி வந்து அப்படின்னு சொல்லி கோபியும் பாக்கியாவை வந்து வியந்து பார்க்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.